கைஸ், இந்த வீடியோவில் நம்ம Ragi Milk எடுத்து அதுலேருந்து கூழ் கிண்டி எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து 6 மாதம் 7 மாதம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 8 மாதத்துலேருந்து நீங்கள் நேராக அந்த மாவை வந்து வறுத்து திரித்து அப்புறம் கூழாக கிண்டி கொடுத்துடலாம். பட் 6-7 மந்த் பேபிக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ராகிலேருந்து பால் எடுத்து கிண்டி தான் கூழ் கொடுக்கணும். ராகி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி தான் கொடுக்கணும். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நானும் இதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் போதும், சரியா? அப்புறம் உங்கள் பிள்ளைங்க ஃபஸ்ட்டு அப்படி கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் கூட்டிக்கலாம். ஸோ நான் ஒரு 4 டீஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி வச்சு ஊற வச்சிடுறேன். ஸோ 5 to 6 hours வந்து நீங்கள் ஊற வைக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா அதுலேருந்து நிறையா பால் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ எடுத்து ஊற வச்சுட்டேன். ஸோ தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சியில் எடுத்து நான் வந்து அரைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் அரைக்க பாருங்கள், அதில் கொஞ்சம் பால் திரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. ஸோ அப்படி அரைக்க அரைக்க உங்களுக்கு வந்து நிறைய பால் வந்து என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த எப்போ ராகி கூழ் கொடுக்கலாம் அப்படின்னா மார்னிங் ஒரு 11 o'clock கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் 4 o'clock கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா பால் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒயிட் கிளாத், இந்த சத்துணவு வேட்டி இல்லை ஏதாவது வேஷ்டி இருக்கும்ல, அப்படியே ஒயிட் கிளாத்தும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அரிப்பும் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா அரித்து எடுத்துக்கணும். ஏன்னா ஓடெல்லாம் ரெண்டாக, அந்த ராகி மேலே உள்ள ஓடெல்லாம் ரெண்டாக பிஞ்சு உள்ளே உள்ள அந்த மாவு மாதிரி அந்த மாதிரி ஒரு பால் மாதிரி இருக்கிறதுல தான் அந்த ஒயிட் மில்க் வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த ராகியோட அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ நமக்கு ராகி பால் நல்லா கிடச்சிருச்சு. இன்னும் உங்களுக்கு இதில் நீங்கள் தண்ணியோட கான்சன்ட்ரேஷனை கூட்டணுன்னாலும் கூட்டிக்கலாம். அப்போ இன்னும் உங்களுக்கு வந்து லைட்டாக ஸ்மூத்தாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ போட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில், அந்த லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டுங்க. நியர்லி ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா கிண்டணும். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா வேகும், சரியா? ஸோ ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான ஒரு பதத்துக்கு வந்துடும். ஆக்சுவலாக இப்படி வந்துடும், சரியா? இப்படி ஸ்மூத்தான ஒரு பதத்துக்கு வந்துடும். எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே நைஸாக தான் இருக்கும். ஸோ பிள்ளைங்க ஈஸியாக வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ராகி கூழ் கிண்டி கொடுக்கணும். 6 months 7 months பேபிக்கு இதை கொடுக்கும்போது இந்த கூழில் சர்க்கரையோ இல்லை சால்ட்டோ சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை.